ஒரு பயிர்னு எடுத்துக்கிட்டா அடி காட்டுக்கு, அதாவது அடியில இருக்கிற தாள் எதுவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் வேர் இருக்கும், தண்டு இருக்கும்.
ஆமா.
அதை விட்டுட்டு தான் நாம அறுக்கிறோம், சரிதானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மண்ணுக்குள்ளே இருக்கிறதுனால வேர்கள் மிக சத்தானது. அந்த சத்துகள் திரும்ப மண்ணுக்கே கிடைச்சிடுது. நடு மாட்டுக்கு அதுல இருக்கிற தானியத்தை நாம பிரிச்சு எடுத்துடுறோம் வீட்டுக்கு, சரிதானே? அந்த தானியத்தினுடைய கட்டைகள் தக்கைகள் இருக்கு இல்லையா, சருகு இலை, இதெல்லாம் மாட்டுக்கு தீனி ஆயிடுது. அதனாலதான் அடி காட்டுக்கு, நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்குன்னு சொன்னோம். மாடுகள் தான் நம்ம விவசாயத்தின் அடிப்படை, சரிதானே?
சரி.
அதை நாம புரிஞ்சுக்கல, புரிஞ்சிக்காம நம்மள பண்ணிட்டாங்க. ஜல்லிக்கட்டுங்கிற ஒண்ண தடை பண்ணனா காளமாட்டை காலி பண்ணா காளமாடு காணாம போச்சு, நம்ம வீட்டுல மாடு இல்லாம போச்சு. அதுக்காக அவன் கொண்டு வந்தான் ஜெர்சிங்கிற ஒரு ஜாதி மாடுகள்.
ஆமா
அதை கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்து, அது பாலும் சரியில்லை, பால் மாதிரி அது பாலே இல்லை, சரிதானே?
ஆமா
அந்த மாடுகள் நம்மள்ட்ட இருந்த வரைக்கும் நம்ம விவசாயம் செழிப்பா இருந்தது. மாடுகள் போச்சு, நம்ம விவசாயத்துல ரசாயனம் நுழைஞ்சது. ரசாயனம் நுழைஞ்சவங்க என்னாச்சு, நம்ம பணத்தை அவன் பிடிக்கிறான்.
ஆமா.
நாம கஷ்டப்படுறதோட சரி, நிலம் நம்மள்ட்ட இருக்கு, அவ்வளவுதான். 23 வருஷம் ஆகுது நான் ரசாயன உரத்தை தொட்டு, ரசாயன உரமே நான் பயன்படுத்தினதே இல்லை. நானும் திருப்திகரமா தான் விவசாயம் பண்றேன். செலவு கம்மி, வருவாய் கம்மியா இருந்தா கவலை இல்லை, நஷ்டம் இல்லையே. ரசாயன விவசாயம் இப்ப செய்யறவங்க யாரா இருந்தாலும் ஏக்கருக்கு 25,000 ரூபாய்க்கு குறைஞ்சு யாராவது சாகுபடி செலவு பண்றவங்க இருக்கீங்களா? சாதாரணமா 25,000 ஆகுது அறுவடை வரைக்கும். அப்போ 25 மூட்டை நெல்லை நீங்க உங்க மூலதன செலவுக்காக திரும்ப எடுத்தாகணும், நீங்க செலவு பண்ணதுக்காக, சரிதானே?
மூட்டு வலி செலவு.
அதுக்கப்புறம் மூட்டு வலி செலவுன்னு சொல்லி அதுக்கப்புறம் வர்றதுதான் மிச்சம். அதுல இப்போ ஒரு நெல் சாகுபடின்னா எத்தனை நாள்? 135 நாள், சரிதானே?
ஆமா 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 ஐயா.
அந்த 135 நாள் குறைஞ்சபட்சம் மீடியம் ரகம் 130, 135, சீரக சம்பா 125, தூய மல்லி 130, கிச்சடி சம்பா 135, இப்படி போயிட்டு இருக்கு. கருப்பு கவனி 140, 45, மாப்பிள சம்பா 150, 160, சரிதானே?
சரி. சரி.
இப்படி இந்த 150 நாளுக்கும் நீ உன் சம்பளத்தை கணக்கு பண்ணி அதுல எப்பாவது பார்த்தது உண்டா ஒரு விவசாயி? இல்ல. அதெல்லாம் பார்த்தா உனக்கு ரிவர்ஸ்ல தான் போகும் லாபம், சரிதானே?
சரிங்க ஐயா.
இதை எல்லாத்தையும் நாம தவிர்க்கணும்னா இயற்கைக்கு வரணும். இயற்கைக்கு வந்தா நஞ்சில்லாத ஒரு உணவும் கிடைக்கும், சரிதானே?
சரிங்க.
நஞ்சில்லாத உணவும் கிடைக்கும், நமக்கு லாபமும் கிடைக்கும். நஷ்டம்னு ஒண்ணு வந்தா நம்மளால தாக்கு பிடிக்கவும் முடியும்.
செலவு அதிகமா பண்ண தேவையில்ல, கடன் வாங்க தேவையில்லை.
ஆமா, நான் அடிக்கடி சொல்றது இதுதான்.
ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை குறைக்கணும். உற்பத்தி செலவை குறைச்சா மட்டும்தான் ஒரு விவசாயி லாபகரமா வர முடியும். இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, என்னட்ட உழவு ஓட்டுறேன், டிராக்டர் என்னுடையது, ஓட்டுறது என் பையன், விதைக்கிறது ஏன் நான் வச்சிருந்த விதை. இப்ப எத்தனை விவசாயி விதையை வீட்டுல வச்சிருக்கீங்க? எல்லாமே போய் கடையில தான் வாங்குறோம். என்னுடைய விதை விதைக்கிறது நானே விதைக்கிறேன். களை எடுப்பேன். சில நேரங்கள்ல மாப்பிள்ளை சம்பாவுக்கு களையே எடுக்க மாட்டேன், விளைஞ்சிடுது. அதுக்கு போடுற மண்புழு உரம் நான் தயார் பண்றேன், உற்பத்தி நான் எடுக்க தயார் பண்றேன். நான் தயார் பண்ற பஞ்சகவ்யாவை ஸ்ப்ரே பண்றேன். நான் தயார் பண்ற மீன் அமிலத்தை நான் ஸ்ப்ரே பண்றேன். பூச்சி விரட்டியும் நானே தயார் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். அறுவடை மட்டும்தான் மெஷின். ஏன்னா அது ஆள் வச்சு ஆள் தான் இப்ப கிடைக்கிறதே கிடையாது. இப்ப அந்த அறுவடை முடிஞ்சிட்டதுன்னா அதை எடுத்து பத்தாயிரத்துல ஸ்டோர் பண்றேன், பாதுகாக்கிறேன். யார் என்கிட்ட அரிசி கேட்கிறாங்களோ கேட்கும் போது அந்த நெல்லை எடுத்து ஊற வச்சு அவிச்சு மில்லுல தான் அரைக்கிறேன். உரிக்கிற பழக்கம் எனக்கு இல்ல. உரிச்சு அரிசியை சாப்பிடுறவரே சிறந்த இயற்கை ஆர்வலர் இல்லை. ஒரு அரிசியை உரிச்சு குடுக்கிற விவசாயி முழுமையான இயற்கை விவசாயின்னு சொல்லிக்க கூடாது. இது என்னுடைய பாலிசி. ஆக இப்படியெல்லாம் செய்து அது செய்யும் போது எனக்கு மாசம் ஒரு ஏக்கருக்கு கருப்பு கவுனி 10 மூட்டையிலிருந்து 12 மூட்டை தான் கிடைக்கும். மாப்பிள சம்பா 18ல இருந்து 20 மூட்டை கிடைக்கும். இவ்வளவுதான். எனக்கு என்ன கண்டு முதலாச்சோ அதுக்கு தக்கவாறு தான் விலையை வைப்பேன். மார்க்கெட் விலையை பொறுத்து நம்ம விலை கிடையாது. இப்போ எனக்கு இவ்வளவு விவசாயம் செய்தோம், கவலை இல்லை.